தமிழகத்தில் சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் பின்னணியில் கூட இது போன்ற நிலத்தகராறு இருந்ததாக சொல்லப்படுகிறது. ரூபாய் 50 லட்சத்துக்கு மேலே பத்திரப்பதிவு பண்ணால் டிடிஎஸ் 1% கட்டணும். அதை கட்டாமல் எப்படி செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு 6.5 கோடி ரூபாய்க்கு எப்படி டிடிஎஸ் இல்லாமல் பண்ணுறாங்கன்னே தெரியல. மதிப்பிற்குரிய முதல்வர் காதுகளுக்கு இது போகணும். இது வந்து முழுக்க முழுக்க அவர் பேரை தான் இது வந்து டேமேஜ் பண்ணும். திமுக ஆட்சியா நிலத்தை இப்படி தான் கொள்ளடிப்பாங்க அப்படின்ற வார்த்தை மக்கள் மனசில் வராத அளவுக்கு தன்னுடைய ஆட்சியின் பெயரை அவர் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று நீதிமன்றத்துக்கு போனால் குறைஞ்சபட்சம் 20 வருஷம் வழக்கு வரும். அப்போது தப்பு செய்கிறது சார் பதிவாளர், நீதிமன்றத்துக்கு போகிறது நாங்களா? 6 மாசமா போராடி பார்த்துட்டாங்க. தினமும் நடந்து நடந்து செருப்பு தெரிஞ்சதான் மிச்சம். அப்போ இவர்களை போன்ற ஆட்களுக்கு நீதி வேணும்னா என்ன பண்ண முடியும்? நம்ம ஒரு அசோசியேஷன், நம்மளுடைய நிர்வாகி பாதிக்கப்படும் போது அந்த ப்ரெஸ் மீட் மாதிரி வருது. ஒரு சாதாரண ஒரு ஏழை மனிதரோ நடுத்தர வர்க்க மனிதரோ அவர் கேட்குற லஞ்சத்தை கொடுத்து எதையோ ஒன்று சாதிக்க தான் விரும்புவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி அலையணுன்ற அவசியம் வந்து அவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. இது மொத்தமாக 356 பேருன்றதுனால தான் அந்த 356 பேர் ஒன்றா இணைஞ்சு அதில் எங்களுடைய நிர்வாகிகளும் இருக்கின்றதுனால தான் இது பத்திரிகை மன்றம் வரையும் வந்திருக்கு. மடங்கு உயர்ந்த காரணத்தினால அதில் நடக்கிற அந்த அட்டூழியங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழகத்தில் சமீபத்தில் படுகொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங் பின்னணியில் கூட இது போன்ற நிலத்தகராறு இருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது இது போன்ற அட்டூழியங்களுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது சார் பதிவாளர்களும் அரசு அதிகாரிகள் தான். தங்களுடைய சுயநலத்துக்காகவும் பணத்தாசைக்காகவும் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவருடைய அச்சுறுத்தலுக்காகவும் நியாயமான மக்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்களை நியாயமாக கிடைக்காமல் அதுக்கு கைவிட்டு பெற்றுக்கொண்டு எந்த வகையில் அநியாயங்கள் பண்ண முடியும், சாமானியர்களை அலைய வைக்க முடியும் அப்படி என்பதற்கு கூடுவாஞ்சேரி சார் பதிவாளர் திரு வைத்தியலிங்கம் அவர் ஒரு உதாரணமாக சொல்கிறாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் எங்களுடைய நிர்வாகிகள், எங்களுடைய அந்த கூடுவாஞ்சேரி நிர்வாகிகள் எங்கிட்ட ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. அந்த வைத்தியலிங்கம் மீது தமிழக அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற ஒரு புகார் மனுவை நம்ம கொடுத்துருக்கோம். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஐஜி ஆஃபீஸில் போய் அந்த மனுவை தான் கொடுத்துருக்கோம். மதிப்பிற்குரிய பத்திரப்பதிவுத்துறை ஐஜி அவர்களை சந்திக்க முடியல, அதனால் டிஐஜியை பார்த்து அந்த மனுவை கொடுத்துருக்கோம். சாராம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 2011ஆம் ஆண்டு காரணை புதுச்சேரி, அதாவது கூடுவாஞ்சேரி பக்கத்தில் இருக்குது காரணை புதுச்சேரி என்ற கிராமத்தில் மகேஷ் என்பவர் வந்து ஒரு 356 பேருக்கு வீடு கட்டி தரதா ஒரு 6 ஏக்கர் நிலத்தை வாங்கி அவர்களுக்கு விற்பனை செய்கிறார். அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு வந்து யூடிஎஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாரு. அதில் 60% இடத்தை வந்து வீடு கட்டி கொடுப்பதாகவும் மீதி 40% தான் வைத்துக் கொள்வதாக அப்போது பேச்சு. ஆனால் 10 வருடங்களாகியும் அந்த இடத்துல வந்து எந்த ஒரு வீடும் கட்டித்தரலை, அதற்கான முயற்சிகளும் எடுக்கலை. வாங்கின நபர்கள் வந்து அந்த இடத்துக்கும் காசு கொடுத்துட்டாங்க, அந்த வீட்டுக்கும் காசு கொடுத்துட்டாங்க. அதை தொடர்ந்து கேட்கும்போது அந்த மீதி இருக்கிற அந்த 2 ஏக்கர் இடத்தையுமே நான் வந்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், என்னால் வீடு கட்டி கொடுக்க முடியல சரியா அப்படின்றதுனால உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அதையும் அவர்கள் பேரில் வந்து லீகலாக எழுதி கொடுத்துட்றாங்க. இது நடந்துருச்சு. அப்போது 2024ஆம் வருஷம் வரையும் அவர் எந்தவித ஒரு விஷயத்தையும் முன்னெடுக்கலை. 356 பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த 356 பேருக்கும் எவ்வித ஒரு பதிலையும் மகேஷ்குமார் அவர்கள் சொல்லவே இல்லை. இந்த நிலையில் 16/2/2024 அன்று அந்த பாதிக்கப்பட்ட 356 பேரில் 30 பேர் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த யூடிஎஸ் அந்த நிலத்தை சண்முகநாதன் என்பவருக்கு பத்திரப்பதிவு செஞ்சு கொடுத்துறாங்க. ஏன்னா அதற்கு வந்து அவருக்கு முழு அதிகாரம் இருக்குது. ஏன்னா அந்த யூடிஎஸை வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. அதனால் அவருக்கு அந்த முழு அதிகாரம் இருக்குது. அதை கூடுவாஞ்சேரி சார் பதிவாளர் வைத்தியலிங்கம் அவர்கள் பதிவு செய்து கொடுக்குறாரு. அப்புறம் அதில் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறார். ஏன்னா ஏற்கனவே அந்த 356 பேரில் திரு முருகேசன் மற்றும் திரு கிருஷ்ணா 2 பேர் வந்து அந்த மகேஷ்குமார் மேலே, அதாவது அந்த பில்டர் மேலே வழக்கு தொடுத்திருக்காங்க. நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது, காவல் நிலையத்தில் அந்த ஒரு எஃப்ஐஆர் இருக்குது. அதே போல் ரெரா, அதாவது அந்த ரியல் எஸ்டேட் துறையிலையும் அந்த ஒரு கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. அதை காரணம் காட்டி அந்த சார் பதிவாளர் அந்த ரிஜிஸ்டர் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்கு வந்து கடிதம் மூலம் அனுப்புகிறாங்க. அப்புறம் தொடர்ந்து நம்ம போய் பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, மாவட்ட சார் பதிவாளர் நீங்கள் போய் பாருங்கள், அவர் வந்து இதுக்கு தீர்வு சொல்லுவார் அப்படின்ட்டு மாவட்ட சார் பதிவாளரை வந்து இப்போ வந்து அதில் வந்து பொறுப்பு சார் பதிவாளர் மதிப்புரிய திரு முரளி அவர்கள் இருக்காங்க. அவரை பார்க்கும்போது அவர் இந்த விஷயத்தை பார்த்துட்டு இதில் இருக்க உண்மைத்தன்மையை அறிஞ்சு மீண்டும் கூடுவாஞ்சேரி சார் பதிவாளர்கிட்ட அனுப்பிட்டு நீங்கள் விசாரித்து இதை பதிவு பண்ணி கொடுத்துருன்னு சொல்லிட்டு மீண்டும் திருப்பி அனுப்பிட்டாங்க. இது அப்படியே நிலுவையில் இருக்குது. தொடர்ந்து ஒரு 4 மாதங்கள் ஓடினதுக்கப்புறம் 28/6/2024 அன்று யார் மேலே 356 பேரும் குற்றம் சாட்டினாங்களோ, அதாவது மகேஷ்குமார் அந்த பில்டர் மேலே குற்றம் சாட்டினாங்களோ அவருக்கே ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாங்க அந்த இடத்த. அவருக்கு யார் மேலே குற்றம் சாட்டப்பட்டதோ, எந்த ஒரு வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்லி இவர்களுக்கெல்லாம் மறுக்கப்பட்டதோ அவரே அதை ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாரு அந்த சார் பதிவாளர். அந்த இடத்தோட இன்னைக்கு மதிப்பு வந்து 30 கோடி ரூபாய். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு 50 லட்ச ரூபா ஒரு 10 லட்ச ரூபாய் இடமா இருந்தால் கூட அந்த 10 லட்ச ரூபாய் இடத்துக்கு கூட ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லாமல் நீங்களோ நானோ குப்பனோ சுப்பனோ ரிஜிஸ்டர் பண்ணிட முடியாது. எல்லாமே சரியாக இருந்தால் கூட ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லாமல் யாராலும் பண்ண முடியாது. ஆனால் 30 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த 6 ஏக்கர் இடத்த இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் இன்றைக்கி எங்ககிட்ட தான் இருக்குது, ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறாங்க. எப்படின்னு தெரியல. இது போன்ற விஷயங்கள் இருந்தால் எங்களுக்கு சொல்லி கொடுத்தா நாங்களும் பொழைச்சிக்கலாம் என்ன. ஆனால் எங்களுக்கெல்லாம் இது போன்ற விஷயங்கள் தெரிய மாட்டேங்குது. எப்படி சார் பதிவாளர் அந்த 30 கோடி இடத்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லாமல் பண்ணித்தராங்கன்னு எனக்கு தெரியல. அதே போல் 50,000 ரூபாய்க்கு மேலே 50,000 ரூபாய்க்கு மேலே ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ணணும்னா வங்கிகள் மூலம் தான் பதிவு பண்ணணும். ஆனால் அவர் அந்த மகேஷ்குமார் அந்த ரெஜிஸ்டர் பண்ணும்போது 3 கோடி ரூபாயை அட்வான்ஸாக பெற்றுக்கொண்டான்ற ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல. ரொக்கமாக டாக்குமெண்ட்டில் இருக்குது, அந்த டாக்குமெண்ட் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ஏறக்குறைய நான் எதுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன்னா, இதில் ஒரு 20 பாயிண்ட்கள் இருக்குது, அந்த 20ஐயுமே நான் சொல்லிடுறோம். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, மதிப்பிற்குரிய முதல்வர் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டத்தின் ஆட்சி இங்கே நடக்குது, தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெயலலிதா மதிப்புக்குரிய ஜெயலலிதா முதல்வர் இருக்கும்போது எவ்வளவோ நில மோசடிகள் இந்த மாதிரி நடக்கும்போது அவர்கள் ஒரு சிறப்பு சட்டம் போட்டு இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ மீண்டும் இவ்வளவு தைரியமாக, ஒரு சின்ன விஷயம்னா பரவாயில்ல, இவ்வளோ தைரியம் இல்லாமல் ஒரு ஒரிஜினல் டாக்குமெண்ட் இல்லாமல் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரு சார் பதிவாளருக்கு தைரியம் வருதுன்னு எங்களுக்கு தெரியல. அப்போ மீண்டும் இங்கே யாரோட ஆட்சி நடக்குது? அப்போது இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த அரசுக்கு தான் அவப்பேரை ஏற்படுத்தி தரும். இப்போ நாங்கள் என்ன நினைப்போம், திமுக ஆட்சி வந்தாலே இந்த மாதிரி ரவுடிஸ் அதிகமாயிடுறா, இந்த மாதிரி நில அபகரிப்புகள் அதிகமாயிடுறாங்க, சார் பதிவாளருக்கு எவ்வளோ லஞ்சம் கொடுத்து வேணால் என்னத்தை வேண்டாமாலும் சாதித்துக் கொள்ளலாம் தான் எங்களை போல ஆளுக்கு தெரியும். அதனால் மதிப்பிற்குரிய பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்களுக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் தயவு செய்து இதையாவது நீங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும். ஏன்னா எல்லாமே நேர்மையின் பக்கம் நீதியின் பக்கம் நீங்கள் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எல்லா விஷயங்களும் சரியாக இருந்தாலும் இந்த நாட்டில் சரியாக வாழ முடியாதுன்னு நீங்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடாது. அப்போ எல்லாருக்குமே தப்பு பண்ணணும்னு தோணும். அதனால் உடனடியாக இன்னைக்கு ஐஜி கிட்ட அந்த மனுவை கொடுத்துருக்கோம். அதை ஒரு அவசர கால நடவடிக்கை எடுத்து அதன் மேலே பண்ணி சம்பந்தப்பட்ட சார் பதிவாளருக்கு கடுந்த தண்டனை கொடுக்கணும். அப்போதான் மீதி சார் பதிவாளர்கள் சரியாக நடக்கணும்னு நினைப்பாங்க. இல்லைன்னா யார் காசு கொடுக்குறாங்க, இதில் வந்து முறைகேடாக ஒரு 25 லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டேன்னு சொல்கிறாங்க, கேள்விப்படுறோம். ஏன்னா எதுவுமே காசு இல்லாமல் எதுவுமே நடக்காதுல்ல. சும்மாவே இந்த சார் பதிவாளர் இந்த விஷயத்தை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. எதை காரணமாக கண்டி அதை தள்ளுபடி பண்ணுறாரோ அதே காரணத்தை அதே அக்யூஸ்டிக்கை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்போது என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஒரு 20 பாயிண்ட் மட்டும் நான் படிச்சிடுறேன். இது ஊடகங்களை சொல்ல வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. முதல், திரு சண்முகநாதன் அவர்கள் 16/2/2024 அன்று பத்திரப்பதிவு செய்தார். அந்த பத்திரம் 22/2/2024 அன்று பத்திரப்பதிவை கேன்சல் செய்துள்ளார்கள். அதற்கான காரணம் நீதிமன்றத்தில் வழக்கு உள்ளது, காவல் நிலையத்தில் FIR உள்ளது, RC complaint உள்ளது என கூடுவாஞ்சேரி சார் பதிவாளர் அவர்கள் கடிதம் மூலம் தெரிவித்தார்கள். பத்திரம் தவறான காரணத்தால் நிராகரிக்கப்பட்டது என்று கூறியும் நிராகரித்தார். கூடுவாஞ்சேரி சார்பதிவாளர் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் எந்த காரணத்திற்காக பத்திரத்தை நிராகரித்தாரோ அந்த காரணத்தின் கிரிமினல் குற்றவாளியான திரு மகேஷ் அவர்கள் மீது தடை மனு கொடுத்துள்ளோம். ஆனால் 28/6/2024 நாளில் பத்திரப்பதிவு செய்து கொடுத்துள்ளார். அதற்கான விளக்கத்தை கேட்கிறோம். 8/1/2011 அன்று டிவிஎஸ் டெவலப்பர்களாக திரு மகேஷ் மற்றும் திரு செல்வம் இருவரும் இருந்து 5.86 சென்ட்டை டாக்குமெண்ட் நம்பர் 13029 என பதிவு செய்துள்ளார்கள். இருவரும் வீடு கட்டி தருவதாக 356 நபர்களுக்கு UDS பதிவு செய்து கொடுத்துள்ளார்கள். ஆனால் தற்பொழுது இருவருக்கும் சொந்தமான சொத்தை திரு மகேஷ் மட்டும் எவ்வாறு பத்திரப்பதிவு செய்தார் என்பதை விளக்கம் அளிக்க வேண்டும். திரு மகேஷ் மற்றும் திரு செல்வம் இருவரும் நடத்திய டிவிஎஸ் டெவலப்பர் டிவிடி கம்பெனி செயல்படாமல் பல வருடமாகிவிட்டது. அதனுடைய பேன் நம்பர் AADD 90997038 என்கிற எண் ஆக்டிவேஷனே இல்லை. அந்த பேன் நம்பரில் பத்திரத்தில் பதிவு செஞ்சுட்டு ப்ரூஃபில் அவரோட பர்சனல் ஆதார் நம்பரை கொடுக்குறாரு. அது எப்படின்னு தெரியல.
2 லட்சத்துக்கு மேலே ரொக்க பரிவர்த்தனை செய்யக்கூடாது என அரசு அறிவித்துள்ளது. 3 கோடி ரூபாய் ரொக்கமாக எப்படி பரிவர்த்தனை செய்தார்கள்? பத்திரத்தில் அப்படி எழுதியிருக்காங்க. அவங்க டாக்குமெண்ட்ல 3 கோடி ரூபாய் ரொக்கமாக வாங்கியிருக்குன்னு எழுதியிருக்காங்க. அதை எப்படி சார் பதிவாளர் படிச்சாரா இல்லை அந்த நேரத்தில் அவர் கண்ணு தெரியாமல் போயிடுச்சான்னு தெரியல. ஒரு சொத்து பிரிக்கப்படாத இருக்கும்போது ஒரு இடத்துல நம்ம யூடிஎஸ் வாங்கினோம்னா உங்களோட யூடிஎஸ் வந்து எங்கே இருக்குன்றது யாருக்குமே தெரியாது. 356 பேர் அதுக்கு உரிமையாளர் இருக்கும்போது பட்டா மாற்றத்திற்கு மனு வழங்கப்பட்டு பரிந்துரைக்கு அனுப்பி 6 சென்ட்டுக்கு பட்டா வழங்கியிருக்காங்க. 356 பேருக்கு உரிமையாக இருக்கிற இடத்துக்கு 6 ஏக்கருக்கும் எப்படி பட்டா வழங்கியிருக்காங்கன்னு தெரியல.
6 ஏக்கர், 6 ஏக்கர்.
கூடுவாஞ்சேரி சார்பதிவு அலுவலகத்தில் பவர் கொடுத்துள்ளார்கள். அவருடைய பவரை கேன்சல் செய்யும் போது பவர் பெற்றவரிடம் எந்த முன் அறிவிப்பும் இல்லாமல் எப்படி கேன்சல் செய்தார்கள்? 30 நபர்கள் பவர் கொடுத்து அந்த பவரை பெற்றவர் வேறு ஒரு நபருக்கு கிரக ஒப்பந்தம் செய்துள்ளார். அந்த பவரையும் சேல் அக்ரிமெண்ட் உள்ள நிலையில் எவ்வாறு கேன்சல் செய்தார் என்ற ஒரு விளக்கம் வேணும். தாம்பரம் மாவட்ட பதிவாளரிடம் நாங்கள் பலமுறை பத்திரப்பதிவை ஏற்றுக்கொண்டு பத்திரத்தை தராமலும் நடவடிக்கையை எடுக்காமலும் இருந்ததால் தான் இவ்வாறு நடந்தது. அலையை வச்சு அந்த கேப்பை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு மாதம் அலையை வச்சு சொல்லுவாங்க இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில், இன்று போய் நாளை வா நினச்சி அதே கதை தான் பண்ணிட்டு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கிறாங்க. பத்திரப்பதிவின் போது ஒரிஜினல் பத்திரம் இருந்தால் மட்டும்தான் பத்திரப்பதிவு செய்ய முடியும். ஆனால் எங்களிடம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்கும்போது எவ்வாறு திரு மகேஷ் பத்திரப்பதிவு செய்தால் என்பதை விளக்கம் கொடுக்கணும். ரூபாய் 50 லட்சத்துக்கு மேலே பத்திரப்பதிவு பண்ணால் டிடிஎஸ் 1% கட்டணும். அதை கட்டாமல் எப்படி செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு 6.5 கோடி ரூபாய்க்கு எப்படி டிடிஎஸ் இல்லாமல் பண்ணுறாங்கன்னே தெரியல.
6.5 கோடி ரூபாய். 6
ஒரு வியாபாரி ஒரு சின்ன வரியை கட்டலன்னா அவனை அதை பண்ணி இதை பண்ணுன்னு சீல் வைக்கிறவங்க இது போன்ற அசம்பாவிதம் நடக்கும்போது கேள்வி கேட்கறதே கிடையாது. பத்திரப்பதிவு செய்யும் போது சிபிஎஸ் போட்டோ வைக்க வேண்டும் என சட்டம் இருக்கும்போது இவங்க சிபிஎஸ் போட்டோ கூட வைக்கல. திரு அக்பர் சரத்குமார் செல்லத்துரை ஆகியோருக்கு பத்திரப்பதிவு செய்தலில் 25 பக்கங்களாக இருக்காங்க பதிவு செஞ்சிருக்காங்க. ஆனால் டாக்குமெண்ட்ல 23 பக்கம் தான் இருக்கு. மீதி 22, சாரி 22 பக்கம் தான் இருக்கு.
22, 22.
மீதி 3 பக்கம் எங்கே போச்சுன்னே தெரியல. யாராவது வந்து பத்திரப்பதிவு தூக்கிட்டு போயிட்டாங்களான்னு தெரியல. ஆமாம், டாக்குமெண்ட் நம்பர் 2101/2024 அன்று கேன்சல் செய்த பவர் பத்திரத்தை திரு கலையரசி என்பவர் தான் கலைவாணி என்பவர் தான் கைரேகை வைத்து பத்திரத்தை வாங்குவதை பதிவு செய்துள்ளோம்.
கலைவாணி,
ஆனால் இது நாள் வரைக்கும் திரு கலையரசி பத்திரத்தை திருப்பி தராது ஏன்? இன்னும் மேலும் ஒரு பத்திரம் தவறாக பதிவு செய்துள்ளார் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. தவறான முறையில் பதிந்துள்ளார் என அரசே கண்டுபிடித்து ஊழல் நிலத்தை ஒப்படைக்கவும். இந்த சொத்தானது தனிப்பட்ட நபருடையது இல்லை. டிவிஎஸ் டெவலப்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் என்ற பொது ஒரு லிமிடெட் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிக்கு சொந்தமானது.
பிரைவேட்
அதாவது இந்த டிடிஎஸ் தொகை மற்றும் பண பரிவர்த்தனையான 3 தோடி தொகையும் கம்பெனி அக்கௌண்ட்டில் தான் வரும். ஏன்னா இது இண்டிவிஜுவல் ப்ராப்பர்ட்டி கிடையாது. ஏன்னா அந்த பில்டர் வந்து அதை ஃபஸ்ட்டு வந்து டிவிஎஸ் டெவலப்பர்ஸ் தான் வாங்கியிருக்காங்க. அது என்னன்னு தெரியல. 17வது, இந்த சொத்தை திரு மகேஷ் அவர்கள் வீடு வாங்கிய உறுப்பினர்களுக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த ஏஜென்ட்டுக்கு தான் விற்பனை செய்யணும். அப்படி வேறு நபருக்கு விற்பனை செய்தால் அந்த சொத்தை கேன்சல் செய்யலாம் என திரு மகேஷ் அவரே எழுதி கொடுத்திருக்காரு. திரு மகேஷ் அவர்களும் யூடிஎஸ் இடத்தை தடை மனு முறைப்படி கொடுத்தும் நீதிமன்றத்தில் இந்த இடத்தின் பேரில் வழக்கு உள்ளது என்று மனு அளித்தும் திரு மகேஷ் பத்திரப்பதிவு செய்துள்ளார்கள். எந்த தடையும் இல்லாமல் 30 நபரும் வாங்கிய சொத்தின் பத்திரத்தை பதிவு செய்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் மூணே மூணு பாயிண்ட் தான். டிவிஎஸ் டெவலப்பர் பிரைவேட் லிமிடெட் என்ற கம்பெனி பேரில் பல வருடங்களாக வங்கி கணக்கே கிடையாது. அது 2011 எல்லாரும் ஏமாத்துறதுக்கு ஒரு வங்கி கணக்கு ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வங்கி கணக்கே கிடையாது. ஆனால் பத்திரப்பதிவின் போது RTGS அனுப்பியதாக பதிவு செஞ்சிருக்காங்க 3 கோடி ரூபாய். ஆனால் எந்த வங்கி, எந்த கிளை, எந்த RTGS number எதுவுமே அந்த டாக்குமெண்ட்டில் மென்ஷனே ஆகல. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அந்த மாதிரி பணம் இருந்ததுன்னா டாக்குமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுவாங்க, எந்த வங்கி மூலமாக எதாவது அமைச்சிருக்கோம், செக் இருந்தால் அந்த செக் நம்பர், அந்த அமௌண்ட் மென்ஷன் பண்ணுவாங்க. எதுவுமே இல்லை. சர்வே நம்பர் 347, 346, 349 ஆகிய சர்வே எண்ணுக்கு உண்டான நிலத்தின் மதிப்பை குறைத்தும் பத்திரப்பதிவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன? கடைசியாக 30 நபர்களுடைய பத்திரப்பதிவு, அதாவது அந்த பத்திரத்தை வந்து அவங்க திருப்பி தரணும். முறைகேடாக 28/6/2024 நடந்த பத்திரப்பதிவை ரத்து செய்ய வேண்டும். இதுதான் முதலமைச்சர் அவர்களுக்கும் மதிப்பிற்குரிய திரு மூர்த்தி அவர்களுக்கும் நாங்கள் வைக்கிற கோரிக்கை. ஏன்னா அதிகாரிகள் வைத்ததுதான் சட்டம் என்று ஆகிவிட்டால் ஜனநாயக நாட்டில் ஓட்டு எதுக்கு, தேர்தல் எதுக்கு? அதுக்கு மனராட்சி இருந்துட்டு போயிடலாம் இவங்கவுங்க அதிகாரி அப்படின்ட்டு. அதனால தயவு செய்து மதிப்பிற்குரிய முதல்வர், அதாவது நாங்கள் வந்து இங்கே வரணும்னு எங்களுக்கு அவசியம் இல்லை, போராடி பார்த்துட்டோம். 6 மாசமாக போராடி பார்த்துட்டாங்க. தினமும் நடந்து நடந்து செருப்பு தெரிஞ்சதான் மிச்சம். அப்போ இவர்களை போன்ற ஆட்களுக்கு நீதி வேணும்னா என்ன பண்ண முடியும்? நீதிமன்றத்துக்கு போனால் குறைஞ்சபட்சம் 20 வருஷம் வழக்கு வரும். அப்போது தப்பு செய்கிறது சார் பதிவாளர், நீதிமன்றத்துக்கு போகிறது நாங்களா? அப்போது அதற்கான ஒரு விடை வேணுன்றதுக்காக தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சிருக்கோம். தயவு செய்து மதிப்பிற்குரிய முதல்வர் காதுகளுக்கு இது போகணும். இது வந்து முழுக்க முழுக்க அவர் பேரை தான் இது வந்து டேமேஜ் பண்ணோம். திமுக ஆட்சியா நிலத்தை இப்படி தான் கொள்ளடிப்பாங்க அப்படின்ற வார்த்தை மக்கள் மனசில் வராத அளவுக்கு தன்னுடைய ஆட்சியின் பெயரை அவர் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறேன். தயவுசெய்து ஊடகங்கள் இதை தங்கள் ஊடகத்தை வெளியிடணும். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். யார் மேலே மேடம்? அந்த காஞ்சிபுரம். அதாவது அரசல் ஒரு சில சின்ன, அதாவது எப்பவுமே சாமானியர்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. நம்ம ஒரு அசோசியேஷன், நம்மளுடைய நிர்வாகி பாதிக்கப்படும் போது அந்த ப்ரெஸ் மீட் மாதிரி வருது. ஒரு சாதாரண ஒரு ஏழை மனிதரோ நடுத்தர வர்க்க மனிதரோ அவர் கேட்குற லஞ்சத்தை கொடுத்து எதையோ ஒன்று சாதிக்க தான் விரும்புவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி அலையணுன்ற அவசியம் வந்து அவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. இது மொத்தமாக 356 பேருன்றதுனால தான் அந்த 356 பேர் ஒன்றா இணைஞ்சு அதில் எங்களுடைய நிர்வாகிகளும் இருக்கின்றதுனால தான் இது பத்திரிகை மன்றம் வரையும் வந்திருக்கு. மற்றபடி மீறி எல்லார் பேர்லையும் இருக்கிறது தானே. இங்கே இருக்க அலிகேஷன் வந்து நார்மலாக எல்லார் பேர்லையும் சொல்கிறது தானே. அந்த அலிகேஷன் வராமல் முதல்வர் பார்த்துக்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.